மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
சரி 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 சரி, இடி அடிச்சது புள்ள பயந்துருச்சு சத்தியில. சரி தூங்கு தூங்கு தூங்குடி, தாங்க தாங்க. அரே ரே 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 ஆ தூ. ஆ தடி, என்ன தூங்கிருச்சு புள்ள, சந்து தூங்குது சத்தியில. தங்கம் பவுனுங்க ரெண்டு பேரும். ம் என்ன ரொம்ப நேரம் தூங்குன மாதிரி தெரியுது, விடிஞ்சிருச்சா விடியலையா? ம் கோடுத சேவை கூவ காணா. எப்போதும் கொக்கரக்கோ கொக்கரக்கோ கொக்கரக்கோன்னு மூணு மணிக்கே ஆரம்பிச்சிடும்.
அங்கிட்டு பார்த்தா மழை, இங்கிட்டு பார்த்தா மழை, லெஃப்ட்ல மழை ரைட்ல மழைன்னு மழை ரவுண்டு கட்டி அடிக்குதே. ஆ குளிர் தொலையுதே. மலையோரம் மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதம்மா. ஆத்தி மணி ஏழு ஆக போகுது. ஆனா பார்த்தீங்கன்னா நாலு மணி, விடியற்காலம் நாலு மணி மாதிரியே இருக்குதே. ஆ பார்க்கறதுக்கு நல்லாதான் இருக்குது. நல்லா பச்சை பசேல்னு. பாப்பா பட்டி தானா இல்லை ஊட்டி கொடைக்கானலா அந்த மாதிரி இருக்கேயா. கண்ணு குளிர்ச்சியா, அழகோ அழகு பாப்பா பட்டி, அழகோ அழகு. சன்ரைஸ் சன்ரைஸ்ன்னு சொல்லுவாங்களே, என் காலத்துக்கு அதை பார்க்கவே கூடாதுன்னு முடிவில் இருக்காரோ அந்த கடவுள். இன்னைக்காவது பார்த்து போடலான்னு வெள்ளனை எந்திரிச்சு வச்சா கடவுள் சோதிக்கிறாரு. இந்த nettavalli குடிக்க குளிர்ல தூக்கம் வரல, எந்திரிச்சு சன்ரைஸை பார்த்து போடுவானே, வேணுக்குமுனே வேணுக்குமுனே பண்றாரு, என்னை சோதிக்கிறாரு. தீலா பார்க்கவே விட மாட்டேங்கிறாரே. சன்ரைஸை காணாமே. சூரியன் இன்னைக்கு உதிக்குமா உதிக்காதா?
அட நல்லாவே விடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு இந்த கருங்கும்னு இருட்டிக்கிட்டு இருக்கவும் ஒண்ணும் தெரியல. மணி ஆயிருச்சு. ஆனா இந்த சேவை சும்மா சும்மா கூவிட்டு கிடக்கும், இந்த சேவலையும் காணா. எங்க? அட சேவனை இப்படி குண்ணி போய் தெரியுது. ஆத்தாடி, நல்ல மழையால பெஞ்சிருக்கு. ஐயோ, என்கிட்ட கிழவி தாவாரத்துல படுத்து கிடந்துச்சு, எங்க கிழவிய காணா? ஆத்தாடி, இம்புட்டு மழை தண்ணியா இருக்கு, இதுல கிடக்குது கிழவி. அதுல உசுறு உசுறு இருக்குமா இல்ல குளூர்ல போய் சேர்ந்துருச்சான்னு தெரியலையே. ஈ கிழவி, ஏ கிழவி தூங்குதா? இல்ல இல்ல, இலக்குது இலக்குது, உசுரெல்லாம் இருக்கதான் செய்யுது. என்ன கும்பகரணா இருக்கும் போலயே, மழையும் வெயிலும் ஒண்ணும் தெரியாதா இது உடம்புக்கு. கிழவி எந்திரி, கிழவி எந்திரிக்குதா பாரு. ஏ கிழவி எந்திரி, ராத்திரியே சொன்னேன் மழை வேகமா இருண்டுகிட்டு வருது, அங்கங்க மின் அடிக்குது, மழையில பெய்யும், அப்புறம் ராத்திரி நேரத்துல வந்து உள்ள ஓடியாந்து படுக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் தூக்கத்தையும் கெடுத்துக்கிட்டு இருப்பேன். பேசாம இப்பவே உள்ள படுன்னு சொன்னேன், கேக்குதா? ஐயோ ஐயோ, பள்ளத்துல விழுந்துட்டேனே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. குற்றாலத்துல அருவியில குளிச்சுக்கிட்டு இருந்தேன், குத்தால அருவியில குளிக்கும் போது பழத்தை தள்ளி விட்டுட்டாளுங்களே, சில்லு சில்லுன்னு குளிச்சுக்கிட்டு இருந்தவள. கொழுப்பு பத்தியெல்லாம் குற்றாலத்துல குளிச்சுக்கிட்டு இருந்துச்சான் கனவோ. எங்க இருக்கிறே? என்ன இந்த மூதையை வந்து நிக்குது? அப்ப குத்தாலத்துல குதிச்சு குதிச்சு குளிச்சுக்கிட்டு இருந்தேனே, குத்தாலத்துல குளிக்கலையா? ஏ குருட்டு கிழவி, குத்தாலத்துல நீ குளிக்கல ஒண்ணு. வாசல்ல கிடந்த குழியில தான் மழை பெஞ்சு நம்பி போய் கிடக்க, அதுக்குள்ள நீ நம்பி போய் கிடக்குற. இல்லையே, நல்ல அருவி சாரலா கொட்டுச்சு, நல்ல பாட்டு கிட்டலாம் பாடணுமே. பாட்டு பண்ணல யாரு? நீங்களும் மாமனாருமா? இந்த பாட்டுக்கு மட்டும் கள்ளி கள்ளி குறைச்சல் இல்ல. அவனும் அப்படியே டூயட் பாட்டுக்கு போயிடுறது செத்து போன மனுஷனோட. பாரு நீ, அவரை நினைச்சு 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 அவர் சீக்கிரம் உன்னை கூட்டிட்டு போக போறாரு பாரு. இங்க பாரு கிழவி, இங்க குற்றாலத்துல என்னும் இல்ல. நம்ம வீடு இருக்கா, வாசம் இருக்கா, கொல்லை இருக்கா, தோட்டம் இருக்கா, துறவு இருக்கா, போ மருமக நான் இருக்கனா? குத்தாலத்துல இருக்கா? குத்தாலத்துல குத்துனே வை. இங்க பாரு கிழவி, இங்க பாரு என்னைய, வெளியில பாரு, கண்ணை முழிச்சு பாரு. இங்க ஊரே வெள்ளை கடை அடமலை அடிச்சு வாங்கிக்கிட்டு இருக்கா. இப்பதான் ஆனந்தமா ரொமான்ஸ் பாட போயிட்டாங்க செத்த மனுஷனோட. அவரையாவது நிம்மதியா இருக்க வர்றியா? நீ நிம்மதியை கெடுத்துக்கிட்டே இருக்க. உசுரோட இருக்கும்போது நிம்மதியா வாங்க, என்ன செத்த பிறகுமா? அதானே பார்த்தேன். நம்ம எங்கடா அந்த பாப்பா பாட்டியை விட்டு குத்தாலத்துக்கு போயிட்டாலும், இவ குத்தாலத்துக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டாலும் காசு செலவு பண்ணி கூட்டிட்டு போயிட மாட்டா. காணாமலுமே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு முடி. டவுட்லயே தான் குத்தாலத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தேன். இவ எப்படி வேணாங்காரி நம்மள செலவு பண்ணி கூட்டிட்டு போயிருவா, கஞ்ச பிசுனாரின்னு நினைச்சுக்கிட்டே தான் அப்படி இருந்தேன். என்னமா பண்ணிக்கல கிழவி, இந்த காய்ச்சல்ல மழையிலையும் எதையாவது சளி வைரல் ஃபீவர் கீரல் ஃபீவர்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. எந்த ஃபீவர் கீவர் எது வந்தாலும் அப்படியே போட்டு புரியும் பாத்துக்க. ஹாஸ்பிடலுக்கு அங்கே இங்கேயும் அலைய வச்சான்னு வையி கொண்டு போட்டு புரியும் கொண்டு. பேசாம அடக்க ஒடுக்கமா வயசானவங்க எப்படி வீட்டுக்குள்ள இருக்காங்க, காப்பியை குடிச்சாங்களா வெனி தண்ணியை போட்டு குடிச்சாங்களா என் பொட்டு போல இருக்காங்க. உனக்கு மட்டும் இந்த குமரி நினைப்புலயே நீ சுத்திக்கிட்டு திரியிற பாரு, நீ நீ பாத்துக்கிட்டே இரு. இவ ஒருத்தி மடி கால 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 லவக்கு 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 லவக்குன்னு போட்டு இடுப்பெல்லாம் வலிச்சு தொலையுது. பொழுதோட வேலையை பார்த்து போட்டு உருண்டு பெரல்றாளே, ஒரு சபைக்கு படுக்கிறாளே. அடியே அடி தள்ளி படுமுடி, அடி தள்ளி படுங்க முடி. முழிப்பு வந்தா அடுத்த தூக்கம் வந்து தொலையாதே. என்ன சட சட சடன்னு சத்தம் சும்மா தூரிக்கிட்டு கிடந்துச்சு. நல்லா மழையா பொழு பொழு பொழுன்னு அடிச்சுக்கிட்டு ஊத்தி இருக்கு வலையே. அட கடவுளே, ஓட்டுல இருந்து ஓடியாந்த தண்ணி தானே இப்படி தெப்பக்குளம் மாதிரி பெரிய போய் கிடக்குது. வாச வழியெல்லாம் முத்தமெல்லாம். அப்ப நல்ல பெரிய மழையாதான் பேஞ்சிருக்குது. அடிச்சுக்கிட்டுல ஊத்தி இருக்குது. அசந்து தூங்கி போட்டா ஒன்னும் தெரியல. ட்ரம்மு கிம்மு ஒன்னும் சட்டி கிட்டி வாங்க வச்சிருந்தேன். இப்ப செலவுக்கு ஆகி போயிருந்திருக்கும் புணங்குறதுக்கு. போச்சு இப்படி தண்ணி. மாமாய் மாமாய், மாடு ஆடெல்லாம் கொட்டாய்க்குள்ள பிடிச்சு கட்டுனாரா என்னன்னு தெரியலையே, இப்படி தூங்குறாரே மாமா. யாரா? வேற யாரு, எங்க வீட்டு வேலைக்காரி.
சும்மா சொன்னையா, எல்லாம் உங்க நொக்காதான். அக்கான் பேர்ல எனக்கு ஒரு அண்ணின்னு ஒண்ணு வச்சிருப்பல்ல, அவதான் இப்பதான் புரண்டு இரண்டு மழை பெய்தானே எந்திரிச்சிருக்குங்க. ஆமா மாமாய், அட கடவுளே, இவர் எந்திரிப்பாரா? மாமா சோப்புள்ள தூங்குது. மாமா எந்திரிங்க மாமா, அட எந்திரிங்க மாமா, பெரிய மழையா அடிச்சுக்கிட்டு ஊத்துது, எந்திரிங்க மாமா.
ஆ, என்ன செல்லம்மா உனக்கு ராத்திரியில மழை பெஞ்சா பெய்யட்டும், அதுக்கு என்ன பண்ண சொல்ற? போ செல்லம்மா, போய் படிப்பியா? ஓ என்னப்ப வயக்காடெல்லாம் எல்லாம் வாய்க்கா வரப்பெல்லாம் எல்லாம் வெட்டி விட்டு தான் இருக்குது. ஆடு மாடெல்லாம் கொட்டாய்க்குள்ள பிடிச்சி அடைச்சிட்டேன். போய் படிச்சலம்மா, மனசுல தொந்தரவு பண்ணாம.
ஐயோ மாமா, நீங்க லேசு வாசான மழைன்னு நினைக்கிறீங்க, லேசு வாசாலாம் இல்ல மாமா, அடிச்சுக்கிட்டு ஊத்துது, நிக்காம ஊத்திக்கிட்டு இருக்கு மாமா. வந்து இரு எட்டு போய் தான் பாக்குறது இல்லையா ஆடு மாடுகள் என்னன்னு. மனசு அப்படி மழை பெய்யுதுன்னு அடமழையில எப்படி உட்கார் போடுறது தூங்குவாங்களாக்க. அட எந்திரிங்க மாமா, எந்திரிச்சு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம் வாங்க மாமா.
ஆ என்ன செல்லம்மா சொல்ற? பெரிய மழையா? சும்மா லேசு வாசம் தான் படுக்கும்போது தூரிக்கிட்டு கிடந்துச்சு, அடிச்சுட்டு ஊத்துச்சுங்கிற, இன்னும் நிக்கலையா? அடடடடடா.
ம் போதும் போதும், எனக்கு தூக்கம் வருது. எம்பிட்டு நிறையா பேசுவ, அங்கெல்லாம் இருக்கும் போதெல்லாம் பாசம் வராது, இங்க வந்தவொடனே தான் பாசம் நேசம் எல்லாம் நொட்டும் ஆளுக்கு. இங்க பாரியா, பாசத்துல பேசுறியா இல்ல வந்துருவாளோ ராத்திரியத்துல வந்துருவாளோ அப்படின்னு நினைச்சிட்டு டவுட்ல போன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கியா? ஆள் இல்லைன்னு சொல்லி சரக்கு ரக்கு வாங்கி எதுவும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னு வையி, நான் எப்ப வருவேன் எப்போதுன்னு சொல்ல முடியாது. ஆளை கையும் கழுவும் பிடிச்சேன்னு வையி, அப்படித்தான். ஐயோ பிச்சு, சரி வை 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 வையா, போய் தூங்கு, நானும் தூங்க போறேன். வீட்டில் உள்ளது எல்லாம் எந்திரிச்சிருச்சுங்க போல, சத்தம் கேக்குது, நான் வைக்கிறேன்.
ஐயய்ய, என்ன செல்லம்மா இது? மழை எப்படி பெஞ்சாலும் முத்தத்துல தண்ணி உடனே வத்தி ஓடி போயிரும். இப்படி தெப்பக்குளம் மாதிரி நெப்பி போய் கிடக்குது. நல்ல மழையோ?
ஆ ஆ ரெண்டு நாளா மழை வெள்ளம் புயல்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க நியூஸ்ல. நாலு எழுத்து படிச்சிருந்தா தானே நியூஸை பார்க்கணும்னு தெரியும். எதையும் கண்டுக்கிறதில்ல. வாக்கா வரப்பு அடுப்பங்கடை சோறு சட்டி குழம்பு இதுலயே குறியா இருந்தா மத்த விவரம்லாம் என்ன தெரியும்?
ஆ சித்ரா, மழை வெள்ளம் புயல்னு எல்லாருக்கும் தெரியும் தான். எப்போதும் புயல்னு சொல்லுவாங்க, அப்படி காத்தடிச்சதும் லேசு வாசா போயிரும். அப்படித்தானப்பா இன்னைக்கு முழுக்க சும்மா தூரிக்கிட்டே கிடந்துச்சு, தூத்தலா போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இந்த தூத்தல பெரிய மழையா வரும்போது நான் அசந்து போய் படுத்துட்டேன். சரி எது கிடந்தாலும் ஏன்னா இப்படி மழை பெய்யுதுன்னா வயவெல்லம் என்னாச்சு, ஆடு மாடு என்னாச்சுன்னு சொல்லிவிட்டு உங்களை அன்னைக்கிட்ட வந்து சொல்றது இல்லையா? இல்லாட்டி என்னைட்ட வந்து எழுப்பி விடக்கூடாது, உசுப்பி விடக்கூடாது, இப்படியா உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்ப? என்ன புள்ளப்பா நீ விவரமத்த புள்ள.
சொல்லி மட்டும் எனக்கு என்ன ஆக போகுது? அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. இதுல வேற உங்களுக்கு ஆமா எனக்கு இதான் வேலை, இதுக்கு தானே உங்க வீட்டுக்கு காவலுக்கு. உங்களுக்கு மழை பெய்தா உங்க ஆட்டுக்குட்டி குட்டி போட்டுருச்சா, மாடு கண்டு போட்டுருச்சா, இதுதான் எனக்கு வேலையாக்கும். இதை நான் பாக்குறதுக்கே வந்திருக்கனாக்கும். எனக்கு கிடக்க ஆயிரம் வேலை, இவங்களுக்கு வேற எழுப்பி விடுவாமல, மழை பெய்தா தண்ணி பெய்தான்னு. அட என்ன மாமா தேவையில்லாம வெட்டித்தனமா அவள்கிட்ட பேசிக்கிட்டு அவ அப்படியே சொல்லி புருவா எழுப்பி புருவாளாக்கும். சும்மா வேலைக்கு வேலையில இவர் வேலை வெட்டித்தனமா தான் பேசிக்கிட்டு இருப்பாரு. வாங்க மாமா, இங்க கூட எடுத்துக்கிறேங்க, ஓடி எடுத்து ஓடியாந்துடுறேன். நில்லுங்க மாமா, போயிடாம. சும்மா தேவையில்லாம எதுக்கு காலங்காத்தால விடியம்னா வம்ப இழுக்கணும்? அவ பேசாம வம்ப இழுத்து கத்தி விட்டானா தேவையில்லாத பிரச்சனையா போயிடும். போவீங்களா நீங்க?
சரி ஓடி போய் ஓடி போய் பரசா எடுத்துட்டு வச்சலமா, அந்த டிவிக்கு மேலதான் இருக்குது. டார்ச் லைட் நேற்று சார்ஜ் இருந்துச்சுன்னா ஃபுல்லா போட்டு தான் வச்சிருந்தேன். கரண்ட் போகும்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். எடுத்துட்டு ஓடி போய் கொடையை எடுத்துட்டு ஓடு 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 சீக்கிரப்பா.
மாமாய் பாத்து போன மாமா, செடி சக்கு பூச்சி வட்ட பாத்து போங்க. லைட்டை டார்ச் லைட்டை அடிச்சுக்காங்க. ஆமா, ஆஃப் பண்ணிட்டு நல்ல நிலா வெளிச்சமா இருக்கேன்னு போக கூடாது. பாத்து மாமா, பாத்து போயிட்டு வரணும். முதல்ல மேட்டுக்குள்ள பக்கம் போக வேணாம், அங்க மேடாவே இருக்கும், தண்ணி நீல வத்தி ஒடியாந்துரும், வடிச்சுட்டு ஒடியாந்து போறோம். தாவர பக்கத்துல போங்க, அங்கிட்டு தண்ணி இன்னும் நிக்கும், தாவர ஓட முடியாம. அதை வெட்டி விட்டுட்டு அப்புறம் போய் பாருங்க மாமா மத்த சொல்லியெல்லாம்.
ஆட சித்ரா, நீ தூங்கல? தூங்க விடுறாளுகளா? காலையிலேயே காலு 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 என்னத்தை கத்திட்டு கிடக்குது இது? தூங்க விடுதுகளா?
அம்மா, நைட்டு முழுக்க இடி மின்னல் காத்து அம்படி சத்தம் சவுண்டு, எனக்கே தூக்கம் வராம தான் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கேன் இங்க வந்து. ஆனா குண்டை நல்லா கொரட்டை விட்டு பெப்பரப்பேன்னு எனக்குன்னு தூங்கிட்டு இப்ப எந்திரிச்சு வந்து என்னையா எழுப்பலாம், மழை பெஞ்சனே எழுப்பல என்னைய கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்குமா?
நீ சும்மா இருமடி சித்ரா. பச்சை பிள்ளை தூங்காம முழிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காளா? ஒரு குடும்ப பொம்பளை மழை பெய்யுது எனக்கு என்னன்னு தூங்கி எந்திரிச்சு குரட்டை அடிச்சு எந்திரிச்சு வரியா? நீ எல்லாம் ஒரு சம்சாரி பொண்டாட்டியா? பூ ஆள பாரு.
என்ன சம்சாரி பொண்டாட்டியாவா? இங்க பாருங்க, வார்த்தையில அளந்து பேசுற அந்த பொம்பளை எம்பளைன்னு பேசுற வார்த்தையில என்னட்ட வச்சு புறப்படாதுன்னு சொல்லிவிட்டேன். மானம் எப்ப மழை பெய்யும் என்னன்னு வானு குண்டான தூக்கி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கலையாக்க. தூங்க போகும்போது நல்லா தூர தான் போட்டுச்சு, தூர போட்டுட்டு போதேன்னு எல்லாம் ஆட்டு மாட்டெல்லாம் பிடிச்சி கட்டி பிடிச்சா போய் படுத்தா. அவ மழை பெய்யட்டுமேனு உட்காந்தே இருக்க முடியும் வாசலையே பார்த்துக்கிட்டு. ஆமா, ரொம்ப பச்சை பிள்ளைதான் உங்க மகன், பச்சை பிள்ளைதான். பச்சை பிள்ளைக்கு பால் டப்பால பால் ஊத்தி அடைச்சு படுக்க போடுங்க.
இதெல்லாம் பேசுறதுக்கு வக்கனையா வரைஞ்சு கட்டிட்டு வந்துரு. ஊர் ஆம்பளையில போய் பயிர் வயக்காட்டுல வயக்காடையே சரணம்னு திரிவாங்க. வாக்காங்க வரப்பாங்கன்னு வெட்டி விட்டுட்டு பொண்டாட்டி எழுப்பி விடாமல போயிட்டாங்க. நீ மட்டும் தான் அதிசயம். எதுவும் மாமியா என்ன ஏதுன்னு கேட்டப்படாது. அப்படியே we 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 வின்னு வம்புக்கு கிளம்பி வந்துருவேன்.
வயக்காட்டுல காலையில போனா பொழுது சாஞ்சுதான் வர்றான். வயக்காட்டுல என்ன வேணும்னு ஏது வேணும்னு எங்களுக்கு தெரியாதா? சும்மா உங்க அதிகாரத்துல என்னட்ட காமிக்கிறவன வச்சுக்கிறாதீங்க. எப்படி வெள்ளாம போடணும் எப்படி என்ன பண்ணணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். போங்க பேசாம.
கொழுப்ப பத்தியாமடி? இரு இரு, உனக்கு இருக்கு இரு.
ஐயோ அம்மா, ஏமா தேவையில்லாம கத்தி கத்தி உன் கூட கெட்டு டென்ஷன் ஆயிக்கிற? அவ காலையில இருந்து உசுப்பி விட்டுக்கிட்டே தான் இருந்தா. அண்ணன் தான் எந்திரிக்கவே இல்லை. இங்கிட்ட அங்கிட்டு புரண்டு புரண்டு படுத்து இப்பதான் எந்திரிச்சு போறாப்புல. அதை போய் வெட்டி விட்டுக்குருவாங்கம்மா, அவங்களுக்கு தெரியாதா? என்னமா நீ தான் பெரிய இது மாதிரி கத்திக்கிட்டு இருக்காதம்மா, என்னமோ பண்ணிட்டு போறாங்க. அம்மா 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 அம்மா, மழை பெய்யும் சூடா பஜ்ஜி ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குமா. டீயும் பஜ்ஜியும் சுட்டு தர சொல்லுமா அவளை.
பச்சியா வேணும் வடையும் சுட சொல்லுவான். உளுந்த வடை உடம்புக்கு நல்லதில்ல, தின்னு. பாவம் எங்க உன் வீட்டுல தான் சுட்டு திங்க போற. இரு சொல்றேன் இரு சொல்றேன். இந்தா இந்தா புருஷனை உசுப்பி விட்டு வேலைக்கு பத்தி விட்டுட்டா போதுமா வயலுக்கு? அப்புறம் நம்ம அப்படியே போய் இழுத்த போறதுக்கு படுத்துக்கிறது. ஏன் விடிஞ்சிருச்சு வேலை வெட்டியை பார்க்க முடியாதானே? நாத்தம் நாங்க வீட்டுக்கு வந்து அவ அடிச்சு பிடிச்சி அதை செஞ்சு கொடுத்தோம் இதை செஞ்சு கொடுத்தோம். ஆத்தாடி என்னாலதான் ஒன்றும் பண்ண முடியாது, வீட்டுக்கு வந்தவதான் செஞ்சு கொடுக்கணுமா? இந்த உளுந்து ஒரு டம்ளர் அள்ளி போட்டு உளுந்த வடையும் வாழைக்காய் தோப்புல இருந்து வெட்டி அந்த கிடக்குது. சீப்பு சீப்பா சும்மா வீணா தெருவா போகுது. அதனால பச்சையும் போட்டு பிள்ளைக்கு டீயை வச்சு கொடு காலையில.
வடை வேணுமாம்ல வடை. இப்பதான் அம்மணி அம்மா வர்றாங்க எங்க வீட்டுக்கு. அம்மா வீட்டுக்கு வர்றாங்க, ஆத்தா வீட்டுக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவையும் வருஷத்துக்கு ஒரு தடவையும் வராங்க. இவளுக்கு உடச்சுட்டு போடுறது இங்க குறையா கிடக்குது. காலையில ஒரு நேரம், மதியம் ஒரு நேரம், சாயந்தரம் ஒரு நேரம்னு வர்றவங்க ராத்திரி டிப்பனுக்கு என்ன சொட்டுறியச்சியேன்னு வலிச்சு அள்ளிக்கிட்டு போயிருவாங்க அங்கே. இதுல வேற வடைக்கு ஆசையா இருக்குது, ஆட்டி கொடுக்கதே எனக்கு நேரமா? சரி சவதி அங்க மாட்டு துறையில நாரி போய் கிடக்குது. ஆட்டு சனி அள்ளி மாட்டு சனி அள்ளி அம்புட்டை நான் கொட்டம் கிழிக்கமுனே ஏன்டா அங்க வாரு கிழிஞ்சு வேறும். ஆத்தாடி பேசுறது ஆத்தா மகளுக்கு தெரிஞ்சுச்சுன்னா அம்பிடுத்த என்னைய ஆஞ்சு வச்சு போடுவாளுகளே.
வடதானே ஊர்பட்ட வேலை கிடக்குது. ஏன் அந்த பிள்ளைக்கு என்ன இந்த மிக்சியில அப்படி போட்டு ஆட்டினா கூட ஒரு டம்ளர் பொங்கு பொங்குன்னு ஆட்டி அள்ளிப்படி எண்ணெயில போட்டா வடையை சுட்டு தின்றக்கூடாது. அதுக்கு எண்ணெய் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கணுமா? ரெண்டு பேரும் அவளை சுட்டு திங்க சொல்லுங்க. பத்தியம்மா பத்தியம்மா, என்ன வாய் கொழுப்பா என்ன திமிரா, முடியாதுன்னு நேருக்கு நேரம் சொல்ற மாதிரி நீ போய் சுட்டு தின்னுங்கிறா. இந்த தனி கொடுத்தன தனியா போய் இருந்தாலம்மா, அதுலதான் அவளுக்கு நெஞ்ச அழுத்தம் தைரியம் திமிரு எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. என்ன போய் சுட்டு திங்க சொல்றா பத்தியா?
எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். வரட்டும், நேரங்காலம் வரட்டும். வாழை ஒட்டக்க நறுக்கி விடுறனா இல்லையான்னு மட்டும் நீ பாரு.
நீ இப்படி சொல்லிக்கிட்டே இரு. உன் வாய் சவுடாலதான், மத்தது ஒண்ணும் இல்ல. முன்னாடிலாம் சுட்டு தானு ஒண்ணு கேட்டா போதும், அறக்க பறக்க வேலையை வரிஞ்சு கட்டிட்டு இங்கிட்டு ஒரு கையை அங்கிட்டு ஒரு கையை அங்கிட்டு ஒரு கால் இங்கிட்டு ஒரு காலுன்னு சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நீட்டிடுவா நம்ம கிட்ட. இப்ப முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆளு முன்னேறிட்டா. ஐயே, இப்படி தண்ணி வந்துருச்சே, இதுக்குள்ள எப்படி போய் மாட்டை புடிச்சு கட்டுவேன்? போனவரும் இன்னும் வர காணாமே. அவர் ஐயோ சேரு சாவதுன்னு என்ன பண்றாருன்னு தெரியலையே. உம் இடி இடி விழுந்துச்சுன்னா மரத்தடியில போய் நிப்பாரு அவர் பேசாம. அத்தி மழை பெஞ்சா விடாம பேஞ்சு கொட்டுது, இல்லாட்டி வாட்டி வதக்கி காய போட்டு போறது. அட எப்போதும் காலங்காத்துல வனரோசா போன அடிச்சிருவா, போனையும் காணோம் ஒன்னத்தையும் காணாமே. nettavalli வனரோசெல்லாம் எந்திரிச்சாளுகளா என்னன்னு தெரியலையே. புள்ள குட்டியா வச்சிருக்காங்க, இந்த மழை டைம்ல எல்லாம் பார்த்து பத்திரமா வச்சுக்கறணும். என்னத்த சொல்ல இப்படி அடிச்சுக்கிட்டு ஊத்துது. ஏதோ சாமான் சட்டெல்லாம் வாங்கி வச்சாலாம் தெரியலையே பாவம் புள்ளக்காரிய ரெண்டு பேரும்.